வீட்டில் தவறான திசைகளில் கண்ணாடிகளை வைக்கும் பொழுது எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் வீட்டில் கண்ணாடி எந்த திசையில் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வீட்டில் கண்ணாடியை வைக்கும் பொழுது வாஸ்து விதிகளை பின்பற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி பின்பற்றினோன்னா செல்வம், மகிழ்ச்சி, செழிப்பு இது எல்லாத்தையுமே அந்த கண்ணாடி ஈர்த்து நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த வகையில் வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தோன்னா அதுதான் வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படை நோக்கம் அப்படின்னே சொல்லலாம். வாஸ்துல திசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வீட்டில் முகம் பார்க்கும் கண்ணாடிகளை நம்ம வைக்கும் பொழுது சில விஷயங்களை நம்ம கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னும், வீட்டில் சரியான திசையில் கண்ணாடியை வைப்பது அப்படிங்கிறது வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருவதாகவே நம்பப்படுது. அதே நேரத்தில் தவறான திசையில் நம்ம கண்ணாடிகளை வைக்கும் பொழுது எதிர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்ணாடியை நிறுவும் பொழுது வாஸ்து விதிகளை பின்பற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் வீட்டில் கண்ணாடி வைப்பதற்கான வாஸ்து குறிப்பு என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வீ வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தோன்னா வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் கண்ணாடி வைப்பது அப்படிங்கிறது எப்பொழுதுமே மங்களகரமாகவே சொல்லப்பட்டிருக்கு. வடகிழக்கு திசையில் வைக்கப்படும் கண்ணாடி அப்படிங்கிறது செல்வத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இது இல்லைன்னா வடக்கு அல்லது கிழக்கு திசையில் கண்ணாடி வைப்பது அப்படிங்கிறது நிதி ஆதாயத்திற்கு நன்மை பயக்கும் ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு.